திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1181. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்குப் பெற. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்குப் பெற. விளக்கம்: விரும்பிய காதலர்க்கு அன்று பிரிவை உடன்பட்டேன். பிரிந்தபின் பசலை உற்ற என் தன்மையை வேறு யார்க்குச் சென்று சொல்வேன். அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1182. அவர்தந்தார் என்னும் தகையால் இவர்தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. அவர்தந்தார் என்னும் தகையால் இவர்தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. விளக்கம்: அந்த காதலர் உண்டாக்கினார் என்னும் பெருமிதத்தோடு இந்த பசலை நிறம் என்னுடைய மேனிமேல் ஏறி ஊர்ந்து பரவி வருகிறது. அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1183. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. விளக்கம்: காம நோயையும் பசலை நிறத்தையும் எனக்கு கைம்மாறாக கொடுத்து விட்டு என் சாயலையும் நாணத்தையும் அவர் என்னிடமிருந்து பெற்றுக் கொண்டார். அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1184. உள்ளவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவு பசப்பு. உள்ளவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவு பசப்பு. விளக்கம்: யான் அவருடைய நல்லியல்புகளை நினைக்கின்றேன். யான் உரைப்பதும் அவற்றையே. அவ்வாறிருந்தும் பசலை வந்தது வஞ்சனையோ வேறு வகையோ? அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1185. உவக்காணியும் காதலர் செல்வார் இவக்காணின் மேனி பசப்போர் வது. உவக்காணியும் காதலர் செல்வார் இவக்காணின் மேனி பசப்போர் வது. விளக்கம்: அதோ பார், எம்முடைய காதலர் பிரிந்து செல்கின்றார். இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நிறம் வந்து படர்கிறது. அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1186. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கம்: விளக்கினுடைய மறைவை பார்த்து காத்திருக்கின்ற இருளைப் போலவே தலைவனுடைய தழுவுதலின் சோர்வை பார்த்து காத்திருக்கின்றது.
அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1187. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு. விளக்கம்: தலைவனைத் தழுவிக் கிடந்தேன், பக்கத்தை சிறிது அகன்றேன், அவ்வளவிலேயே பசலை நிறம் அள்ளிக் கொள்வது போல் வந்து பரவிவிட்டதே. அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1188. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவரென்பார் இல். பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவரென்பார் இல். விளக்கம்: இவள் பிரிவால் வருத்திப் பசலை நிறம் அடைந்தாள் என்ற பழி சொல்வதே அல்லாமல் இவளை காதலர் விட்டு பிரிந்தார் என்று சொல்பவர் இல்லையே. அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1189. பசக்கமன் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். பசக்கமன் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். விளக்கம்: பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் நல்ல நிலையுடையவர் ஆவார் என்றால் என்னுடைய மேனி உள்ளபடி பசலை நிறம் அடைவதாக. அதிகாரம் 119 பசப்புறுபருவரல். குறள் எண் 1190. பசப்பென பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தோற்றார் எனின். பசப்பென பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தோற்றார் எனின். விளக்கம்: பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலர் பிரிந்து வருத்துதலை பிறர் தோற்றாமல் இருப்பாரானால் யான் பசலை உற்றதாக பெயர் எடுத்தல் நல்லதே. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.